அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது மகாலயபட்ச அமாவாசை நிகழ்கிறதுங்க. இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அப்படின்றது வந்து பித்ருக்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா மாதத்தில் வந்து மாதம் மாதம் வந்து அமாவாசை வந்தாலும் வருஷத்தில் வரக்கூடிய 3 அமாவாசைகள் ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களை ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகத்தை வழங்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகம் அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகளையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது. புதிய அதிர்ஷ்டம் தங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெறுவீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு பொருளாதார வளமை இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் நடைபெறுங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்க மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே போல நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு இருக்க பெற்றாலும் நன்மைக்கான பலன்கள் அதிகமாக கிடைக்குங்க. எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்க பெறுகிறது. அந்த காலம் தங்களுக்கு ஒரு மங்களகரமான காலம் அப்படின்னு சொல்லலாம். திருமண தடை விலக பெறுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை உருவாகும். பெரிய பெரிய மனிதர்கள் விஐபிக்களினுடைய நட்புகள் கிடைக்க பெறுவீங்க. ஆரோக்கிய விஷயம் ரொம்பவே நல்லாக இருக்கும். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் விலக செய்யுங்க. எதிரிகள் தங்களை கண்டு நடுங்கி விலகி செல்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த அளவை விட நல்ல பலன்களை வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மையையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம
உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க.
அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிடுவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புது முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியன நீங்களாம். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் மனக்கசப்பும் வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில பாசம் மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அவர்களால் ஆதாயங்களும் ஏற்படலாம்.
தங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடிச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வேலையை திறம்பட செய்து பாராட்டையும் பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் மன தைரியம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள்
நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும், நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க. வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில் கையில் பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது.
வாகன செலவுகள், பழுதுபார்ப்பு செலவுகள் போன்றவை திடீரென்று தங்கள் வரவு செலவு திட்டத்தை பாதிக்க செய்யலாம். இருந்தாலும் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி தங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் மற்றும் பற்றாக்குறையை போக்க உதவும். திடீர் வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கு. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களை அப்படி இல்லைன்னா அனுபவம் மிக்கவர்களை கலந்து ஆலோசித்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. அவசரமாக குடும்ப விஷயத்துல எந்த முடிவெடுத்தாலும் அது சிக்கலாக தாங்க முடியும். பலருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வீண் செலவுகள் அப்படி இல்லைன்னா கவலைகள் ஏற்படலாம். குடும்பத்துல வீண் விவாதங்கள் அப்படி இல்லைன்னா வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த கால சூழ்நிலை அனைத்துமே சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலத்தினுடைய 4வது வாரத்தில் இறுதி பகுதியில் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக மாற கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனைகள் தீரவும் ஆரம்பிக்கும். உறவுகள் மத்தியில் ஒரு விதமான இணக்கம் உருவாகலாம். பணவரவும் ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தொழில், வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திட்டமிட்டு செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுடைய திட்டங்கள் உடனடியாக கை கொடுக்காமல் போனாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல சாதகமான மாற்றங்களை நீங்க கண்கூடாக காண்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பிற்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்பு போன்றவை
கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் யாரையும் நம்பி முதலீடு செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக பிரச்சனையாக இருந்த, அப்படி இல்லைன்னா வராமல் இருந்த தொகை, தொழில் ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்டவை நீங்கி இந்த காலத்தின் கடைசி பகுதியில் தொழில் வளர்ச்சியை காணப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயங்களுமே கூடுதல் முயற்சிகள் மற்றும் கடினமாக உழைத்த பிறகுதான் அதற்கான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களில் சின்ன சின்னதான நெருக்கடிகள் உருவாகலாம். முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போவது, வீண் விரயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவையும் ஏற்படலாம். அதே சமயம் இந்த நேரத்தில் இறுதி பகுதியில் சூழல் அனைத்துமே தங்களுக்கு அனுகூலமாக மாறி இந்த காலம் முழுவதும் தங்களுடைய முயற்சி மற்றும் திட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைப்பதற்குண்டான வழியை காண்பிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும்.
மேலும் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்பட்டாலும் தங்களுடைய வாழ்க்கையில் இது அதி அற்புதம் நிறைந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.